வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தில் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது, அது வந்து சாதகமாகவும் சாதகமற்றதாகவும் வருவதற்கு ஜோதிடத்தில் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அதில் கோச்சார அமைப்புகள் என்ன, தசாபுக்திகள் அமைப்பு என்ன, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறத நம்ம கடந்த பதினெட்டு இருபது வருடமாக அதில் ஆராய்ச்சி பெற்று ஒரு நிபுணத்துவம் பெற்று சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டம், அந்த மாதம் மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் பொழுது மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மே மாதம் பதினாலு பது பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, இதெல்லாம் நடந்து முடிந்த பின் தான் ஜூன் மாதம் முடிந்து ஜூலை மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி ஏழரை நாட் சனி முடிந்து மகர ராசிக்காரர்கள் வந்து கடந்த மூன்று மாதமாக ஏழு நாட் முடிந்து அந்த அமைப்பை பெறுகிறார்கள். அது நல்ல விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் வீடு தன் வீட்டை பார்க்கிறது ஒரு மா ஒரு விஷயத்தை கொடுக்க, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ பத்து பன்னெண்டு ரெண்டாயிரம் பார்க்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் விஷயமாக உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர் படிப்புக்காக போகிறவங்களா இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஆகக்கூடிய, ஒரு இடத்த மட்டும் ஒரு இடம் மாறக்கூடிய, மாற்றங்கள் ஒன்றுமே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருபத்தைந்து முழுவதும் இருக்குது. அதில் வந்து இந்த ஜூலை வந்து ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு மாதமாக கண்டிப்பாக வருகிறது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டை பார்த்து சனி மூன்றாம் இடத்திலிருந்து ராகு கேதுகள் ரெண்டு எட்டில் இருக்கும் பொழுது மாற்றத்துக்கு வந்து மகர ராசிக்காரங்க ரெடி ஆகிறாங்க. அதே சமயத்தில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேயே இருக்கிறார். அதே சமயத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மாதத்தின் இறுதி வாரங்களில் வந்து ஆறாம் இடத்துக்கு போறார். சூரியனும் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியாகிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இடம் மாற்றங்கள், அதே மாதிரி சுப முதலீடுகள், ஒரு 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 வீடு, ஒரு இடம், ஒரு வாகனம், அது மாதிரி ஒரு சுப விஷயத்துக்காக சில முதலீடுகள் செய்வது, அதனால் கொஞ்சம் கடன் பெறுவது, டாப் அப் லோன் போகிறது, பர்சனல் லோன் போகிறது, ஒரு கூட்டமைப்பினால் ஒரு தொழில் அமைப்பு ஆரம்பிக்கிறது, இது மாதிரி சில முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய, டக்குன்னு முயற்சி எடுத்தால் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து இது மாதிரி பண போக்குவரத்தில் வந்து ஒரு எதிர்பாராத பண வரவு, அது மூலமாக சில செலவுகள், சுப செலவுகள் செய்து கொஞ்சம் வாழ்க்கையை கம்ஃபோர்ட் பண்ணிக்கிறது. இம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகுறது, அது மூலமாக ஒரு நல்ல அமைப்பு. வாழ்க்கையில் இதுவரை நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து திடீர்னு சில விஷயங்கள் சாதகமாக நடந்து நமக்கு வெளிநாடு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு இருக்கிற எல்லா தொழில்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்து வெளிநாடு வெளிநாடு விஷயங்கள், வெளிமாநில விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு பலன்கள். அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு, கடன் விஷயங்களில் எதிர்பார்க்கிற கடன் நமக்கு உடனே கிடைத்து அது மூலமாக சில சுப செலவுகள், சுப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு, இடம் மாறுதல், டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பு, இருக்கும் இடத்தை விட்டு மாறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் உடம்பு உபாதைகளும் கொஞ்சம் பெரியவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்குலாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புக்கு, இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்து ஒரு டயபெட்டிஸு, ஒரு சுகரு, கே தைராய்டு, அது மாதிரி சில பேராமீட்டர்ஸ் பாடியில் இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்பு. அதை வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஹேபிட்ஸு, லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு மாற்றங்கள், தொழிலில் முயற்சி அதிகம். இவ்வளோ வருஷமாக ஆறு மாதமாக போன வருடம் ஃபுல்லாக ட்ரை பண்ணது எல்லாமே இந்த மாதத்துக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு கிளை வச்சுருக்கிறோம், இன்னொரு பிரான்ச் போடலாம்னு நினைக்கிறவங்க, அல்லது இன்னொரு வேலையில் இருக்கிறாங்க, இன்னொரு பெரிய வேலைக்கு மாறலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய, ஒரு இன்னொரு தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகக்கூடிய, ஒரு ப்ராடக்ட் லைன் வச்சுட்டு அடுத்த ப்ராடக்ட் லைன் போகக்கூடியது, இன்னொரு டொமைனில் போகக்கூடியது, இது மாதிரி கொஞ்சம் அபிவிருத்தி, அடுத்த லெவல் எக்ஸ்டென்ஷன், அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு வந்து அதிகமான கொடுக்கக்கூடியது, அதுக்கு வேணுங்கிற முதலீடுகள், அதுக்கு வேணுங்கிற அமைப்புகள், அதுக்கு வேணுங்கிற நிதி உதவி எல்லாம் பெறக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. ஸோ மகர ராசிக்கு ஏழரை நாள் சனி முடிஞ்சது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஓரளவுக்கு தப்பு இல்லை. இது மாதிரி கொஞ்சம் வருவாய்க்கும் த தவறில்லாத விஷயந்தான். சூரியன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்த அதிபதியே ஆறில் இருக்கும் பொழுது உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம். அதான் நான் முதல்ல சொன்னேன், கொஞ்சம் சீனியர் சிட்டிசன், மிடில் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திருமணமாகி கொஞ்சம் இடம் மாறி போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு ஹையர் ஸ்டடீஸ் கிடைச்சி அந்த விசாவோட கிடைக்கிறது, வேலையில் மாற்றம், அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஏழரை நாள் சனி முடிஞ்சதுலேருந்தே வாழ்க்கையை ஓரளவுக்கு மேன்மையாகி இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்து அதுக்கு வேணுங்கிற முதல் கட்ட நடவடிக்கைகள், மாற்றங்கள், அடிப்படை விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனுடைய உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த லக்னத்துக்கு வந்து உங்களோட தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கிறதா, யோகமான திசைகளா புக்திகளாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது கோச்சார அமைப்புகளும் தசாபுக்தி அமைப்பும் ரெண்டும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் வந்து நம்ம பார்த்து அது மூலமாக நம்ம எந்த நேரத்தில் எது விஷயங்கள் நடக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மாற்றி சமய விரயம், பொருள் விரயம் இதெல்லாம் தவிர்த்து இன்னுமே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம சொன்ன பலன்கள் வந்து ஒன்று கொஞ்சம் அதிகமாக எப்போ வரும்னா, நம்ம உங்களுடைய தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும் பொழுது நம்ம சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்று கொஞ்சம் தூக்கலாகவும், தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகளாக உங்களோட ஜென்ம ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்குமாயின் நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கோச்சார அமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். மெயினான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய அமைப்பு தான். ரெண்டு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இதுவரை நீங்கள் செய்ததில் எந்த மாதிரி ஒரு டீவியேஷன் டைரக்ஷன் மாறப்போகுது, எப்படி வந்து வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம அதில் வந்து கிளாரிட்டி பெற்று அது மூலமாக சில செயல்களை செய்து டைமில் வந்து நம்ம நடக்க மாட்டேங்குதேங்கிறக்காக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்தந்த காலகட்டத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடர் மூலமாக நாம் வந்து பலன் பெற்று நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது, வெற்றி அடைய முடியுங்கிறது நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ராகு அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்னு காட்டுறது அந்த ராகு. அப்ப அவர் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பணத்தை கொடுக்கற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் எடுத்துருவார். அப்ப இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்றதுக்கு உண்டான வழிகளை பார்த்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யாரு? உங்க ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டுல கேதுவோட இருக்காரு. இயற்கையாகவே எட்டுல கேது இருந்ததுன்னா வயிறு உபாதைகள், குடல் நோய் சம்பந்தப்பட்டது, யூரினரி சம்பந்தப்பட்டது, ஆசனவாய் பகுதி பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் கேது அங்கிருந்து. இப்போ உங்களுக்கு நாலாம் அதிபதி ஆரோக்கிய ஸ்தானாதிபதியான செவ்வாயும் கேதுவோட சேரும் பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு மருத்துவ செலவுகள் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய தாய்க்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லாபம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பதினொன்று எட்டு தொடர்பு ஏற்பட்ட விபரீத ராஜயோகம், திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட் யோகம், உழைப்பில்லாம வரக்கூடிய பணம், இதெல்லாம் ஓகே. ஆனா இங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுனால பெரிய அமௌண்டாகவோ பெரிய விஷயங்களாகவோ உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். கண்டிப்பா வந்து தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும்.